அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் இந்திய அரசியலமைப்பின் முக்கிய பகுதிகள் என்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்திய அரசியலமைப்புல 12 அட்டவணை மற்றும் 25 பகுதிகள் உள்ளது. இன்று நாம் சில முக்கிய பகுதிகள் என்று நாம் பார்ப்போம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். பகுதி 1. பகுதி 1 வந்து இந்திய யூனியன், அதாவது ஒன்றிய மற்றும் அதன் ஆட்சி பணிகள், அதாவது மாநில அமைப்பு, எல்லை வரையறை போன்றவை பற்றி விளக்கப்பட்டுள்ளது. பகுதி 1 வந்து நம்ம இந்தியாவோட எல்லை மற்றும் மாநில எல்லைகளை பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. பகுதி 1ல ஆர்டிகல் 1ல இருந்து 4 வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 2. பகுதி 2 வந்து இந்திய குடியுரிமை பற்றியது. பகுதி 2 இந்திய குடியுரிமை பற்றியது. பகுதி 2ல ஆர்டிகல் 5ல இருந்து 11 வரை கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 3 வந்து அடிப்படை உரிமைகள் மற்றும் அது மறுக்கப்படும் போது அதற்கான தீர்வுகளுக்கான உரிமை நமக்கு வழங்கியுள்ளது. பகுதி 3 அடிப்படை உரிமைகள் மற்றும் அது மறுக்கப்படும் போது அதற்கான தீர்வுகள் பற்றியது. பகுதி 3ல ஆர்டிகல் 12ல இருந்து 35 வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. பகுதி 4 அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். பகுதி 4 வந்து அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் பற்றி கூறுகிறது. பகுதி 4ல ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரை உள்ளது. அடுத்தது பகுதி 4A. பகுதி 4A வந்து அடிப்படை கடமைகள் பற்றியது. பகுதி 4A வந்து அடிப்படை கடமைகள். இதில் உள்ள பிரிவு வந்து 51A. அடுத்தது பகுதி 5. பகுதி 5 வந்து மத்திய அரசை பற்றியது. இதில் உள்ள பிரிவுகள் 52ல இருந்து 151 வரை. அதாவது மத்திய அரசுல குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மத்திய அமைச்சரவை, நாடாளுமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் பற்றி பல்வேறு ஆர்டிகல் கூறப்பட்டுள்ளது, அதாவது பிரிவுகள் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 6. பகுதி 6 வந்து மாநில அரசை பற்றியது. பகுதி 6 மாநில அரசை பற்றியது. பகுதி 6ல உட்பிரிவு 152ல இருந்து 237 வரை கூறப்பட்டுள்ளது. மாநில அரசுல கவர்னர், மாநில அமைச்சரவை, மாநில சட்டமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதி போன்றவை பற்றி கூறப்பட்டுள்ளது. பகுதி 7 உட்பிரிவு 238. பகுதி 7 வந்து தற்போது நடைமுறையில் இல்லை. என்னன்னு பார்ப்போம். அரசியலமைப்பு சட்டம் முதல் பட்டியலில் உள்ள மாநிலங்கள் பற்றியதான் பகுதி 7. அரசியலமைப்பு சட்டம் முதல் பட்டியலில் உள்ள மாநிலங்கள் பற்றியதான் அரசியல் பகுதி 7. இந்த பிரிவு 1956 ஏழாவது சட்டத்திட்டப்படி நீக்கப்பட்டது. இந்த பகுதி 7 வந்து 1956 ஏழாவது சட்டத்திட்டப்படி நீக்கப்பட்டது. அடுத்தது பகுதி 8. பகுதி 8 வந்து ஒன்றிய பகுதிகள், அதாவது யூனியன் பிரதேசங்கள் பற்றி கூறுகிறது. பகுதி 8 யூனியன் பிரதேசங்கள் பற்றி கூறுகிறது. பகுதி 8ல 239 to 242 வரை பகுதிகள், அதாவது பிரிவுகள் கூறப்பட்டுள்ளது.
பகுதி 9. பகுதி 9 வந்து பஞ்சாயத்து ராஜ் பற்றி கூறுகிறது. பஞ்சாயத்து ராஜ்ல உள்ளாட்சி நிர்வாகம் பற்றியும் இந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது. பகுதி 9ல ஆர்டிகல் 243ல 243 ஓ வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 9A வந்து நகராட்சி நிர்வாகம் பற்றி கூறுகிறது. பகுதி 9A வந்து நகராட்சி நிர்வாகம் பற்றி கூறுகிறது. அந்த உட்பிரிவு என்ன இருக்குன்னா 243 P இருந்து 243 ZG வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 10 என்னன்னா தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பற்றி கூறுகிறது. பகுதி 10 வந்து தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பற்றி கூறுகிறது. இதில் உட்பிரிவு 244. பகுதி 11 வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள் பற்றி கூறுகிறது. பகுதி 11 மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள் பற்றி கூறுகிறது. இதில் உள்ள ஆர்டிகல் என்னன்னா 247 263 இதை பற்றி கூறுகிறது. அடுத்தது பகுதி 12 அரசின் நிதி, அதாவது நிதியினை கையாளும் நெறிகள், சொத்து ஒப்பந்தம் பற்றி கூறுகிறது. பகுதி 12 அரசின் நிதிநிலை, அடுத்தது சொத்து ஒப்பந்தம் பற்றி கூறுகிறது. இதுல உட்பிரிவு 264 300 வரை கூறப்பட்டுள்ளது. பகுதி 13 இந்திய நாட்டில், அதாவது இந்திய எல்லைக்குள் வியாபாரம் வணிகம் செய்வது தொடர்பாக விளக்கப்பட்டுள்ளது. பகுதி 13ல இந்திய நாட்டில் அதன் எல்லை பகுதிக்கு உட்பட்டு வணிகம் மற்றும் அதன் தொடர்பாக விளக்கப்பட்டுள்ளது. இது பிரிவு வந்து 301 307 வரை கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 14 அரசு பணிகள், மத்திய மற்றும் மாநில அரசுக்கு கீழான அரசு பணிகள் பற்றி கூறுகிறது. பகுதி 14 இதில் உட்பிரிவு 308 323 வரை கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 14A. பகுதி 14A என்னன்னா தீர்ப்பாயங்கள் பற்றி கூறுகிறது. இதில் உட்பிரிவு 323 A 323 B வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 15. பகுதி 15 வந்து தேர்தல்கள் மற்றும் தேர்தல் ஆணையம் பற்றி கூறுகிறது. பகுதி 15 தேர்தல்கள் மற்றும் தேர்தல் ஆணையம் பற்றி கூறுகிறது. இதில் உட்பிரிவு 324 329 ஏ வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 16. பகுதி 16 வந்து சில குறிப்பிட்ட வகுப்பினர்களுக்கான சிறப்பு சட்ட வகை முறைகளை பற்றி கூறுகிறது. பகுதி 16ல 330 342 விதிகள் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 17. பகுதி 17 எதை பற்றி கூறுகிறதுன்னா இந்திய ஆட்சி மொழிகள், அதாவது அலுவலக மொழி, வட்டார மொழி, நீதிமன்ற மொழி பற்றி கூறுகிறது. பகுதி 17ல இருக்கிற ஆர்டிகல் வந்து 343 351 வரை கூறப்பட்டுள்ளது. ஆட்சி மொழிகள், அலுவலக மொழிகள், நீதிமன்ற மொழிகள் பற்றி கூறுகிறது. அடுத்தது பகுதி 18. பகுதி 18 வந்து நெருக்கடி நிலை பற்றி கூறுகிறது. அது ஆர்டிகல் வந்து 352 360 வரைக்கும் கூறுகிறது. இது எமர்ஜென்சி ஆக்ட்னு சொல்லுவாங்க.
அடுத்தது பகுதி 19 எதை பற்றி கூறுகிறதுன்னா, இதர குடியரசுத் தலைவர், கவர்னர் இந்த பதவிக்கான சட்ட சிறப்பு பாதுகாப்பு அது பற்றி பகுதி 19 கூறுகிறது. இதில் உட்பிரிவு வந்து 360 367 பற்றி கூறுகிறது. அடுத்தது பகுதி 20 எதை பற்றி கூறுகிறதுன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மற்றும் அதன் நடைமுறை பற்றி கூறுகிறது. பகுதி 20 வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறுகிறது. அதன் உட்பிரிவு 368. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறுகிறது. சட்ட பிரிவு என்னன்னா 368, அது பகுதி 20. அடுத்தது பகுதி 21 தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு ஒதுக்கீடுகள் பற்றி கூறுகிறது. பகுதி 21 தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு ஒதுக்கீடுகள் பற்றி கூறுகிறது. அதுல உட்பிரிவு என்ன இருக்குன்னா 369 392 வரை கூறப்பட்டுள்ளது. அடுத்தது பகுதி 22 எதை பற்றி கூறுகிறதுனா அரசியலமைப்பின் தலைப்பு, தொடக்கம், அதிகார பரவல் மற்றும் திரும்ப பெறப்பட்ட விதிகள் பற்றி கூறுகிறது. இதுல 393 395 வரை கூறப்பட்டுள்ளது. நண்பர்களே, இன்று நாம் இந்திய அரசியலமைப்பின் முக்கிய பகுதிகள் தலைப்பில் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.